Hi to all, அனைவருக்கும் வணக்கம். கற்பதேசில இருந்து நான் உங்கள் குபேந்திரன். நம்ம கற்பதேசில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, hello sir, I had doubt. Okay, difference between civil disobedience movement and non cooperation movement. அதாவது இது ஒன்றும் இல்லை, இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஒத்துழையாமை போராட்டத்திற்கும் சட்ட மறுப்பு இயக்கத்திற்கும் உள்ள வேறுபாடு. ஓகே, சிவில் டிசோபிடியன்னா சட்ட மறுப்பு. ஓகே, ஒத்துழை நான் கோஆபரேஷன்னா ஒத்துழையாமை. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெயர் அளவுல கேட்டிருக்காங்களா இல்லை ஆக்சுவலா என்னன்னு தெரியல. இது வந்து குரூப் ஒன் மெயின்ஸ் கொஸ்டின். இது குரூப் ஒன் மெயின்ஸ் கொஸ்டின். இது மெயின்ஸ் கொஸ்டினா இல்லை குரூப் டூலையும் கேட்கலாம். ஹிஸ்டரி ஓரியன்டா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு. அந்த கொஸ்டினை ஒரு லைன்ல கேட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது இது எப்படி அப்படின்னு கேட்டால் இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம ஸ்கூல் புக்லேயே நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டவுட் எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னு மொதல் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இது சம்மந்தமா கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க டென்த் புக்கே எடுத்து பாருங்க. டென்த் புக்ல ஹிஸ்டரியில எடுத்து பாருங்க. என் அதாவது நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை போராட்டம். நான் நீ என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் நான் ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு போராட்டம். இல்ல சாரி, சட்டம்னு சொல்றதை விட நீ உன் கூட நான் வந்து ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது N C M, non cooperation movement. Civil disobedience movement அப்படிங்கிறது சட்டத்தை மறுக்கும் இயக்கம். ஓகேங்களா? ஸோ சட்டத்தை மறுத்து ஒரு போராட்டம் என்னன்னு கேட்டா, இப்ப உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இங்க சிவில் டிசோபிடியன்ட்டோட தான், அதாவது சட்ட மறுப்பு இயக்கத்தோட தான் நீங்க வந்து வைக்கணும். ஓகேங்களா? ஏன்னா பேரளவுல நீங்க பாத்தீங்கன்னா அதான் கான்செப்ட். ஓகே, ஸோ இப்போ என்ன சொல்ல வர்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது நைன்டீன் டுவெண்ட்டி அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த என்சிஎம் வந்திருக்கும், நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், அதாவது ஒத்துழையாமை இயக்கம். சட்ட மறுப்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வந்திருக்கும். ஸோ நீங்க இந்த ரெண்டையுமே நீங்க வந்து ஒப்பிட்டு பாருங்க. சார் குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் நான் இதெல்லாம் பார்க்கணுமா? கண்டிப்பா நீங்க பார்க்க மாட்டீங்க. இல்ல யார் யார் குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூல மெயின்ஸ்ல இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம். டிஸ்கிரிப்டிவ்ல எழுத போறீங்கன்னா நீங்க இதை பாப்பீங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் மெயின்ஸுக்காக நீங்க பாக்குறதா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரைட், ரெண்டையுமே ரெண்டு ஹேண்ட்ல இடது பக்கம் வலது பக்கம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வர்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், அதாவது ஒத்துழையாமை போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சுயராஜ்யம் வேணும். ஏ எங்களுக்கு சுயராஜ்யம் வேண்டும். ஆனா வந்து முழு சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முழு சுயராஜ்யம் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்காது. டொமினியன் அந்தஸ்து அப்படிங்கிறது ஒரு உள்ளக்குள்ள ஒரு ஒரு இக்கு வச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா போயிருப்பாங்க. ஸோ இந்த ஒத்துழையாமை போராட்டம்ங்கிறது ஹிந்து முஸ்லீம் இடையே ஒன்றுபட்டு நடந்ததுதான் இந்த ஒத்துழையாமை போராட்டம். இது வந்து கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்தாலும் அதை வந்து ரெஃப்யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மறுக்கிற விதமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். டக்குன்னு நான் மறுக்கிற மறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டேன்னா சட்ட மறுப்பு இயக்கம்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேங்களா? உன் கூட நான் வந்து ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். காந்தியடிகள் தான் இதுக்கு தலைமை தாங்கியிருப்பாரு. இந்த போராட்டம் வந்து இந்தியா முழுக்க நடந்திருக்கும். ஆனா வந்து ஒரு பெரிய லெவல்ல நடந்திருக்காது. நல்லா கவனிங்க. இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண பாமரன், குடிமக்கள், ஆஹ் அதே மாதிரி வந்து குடியானவர்கள்னு சொல்லக்கூடிய விவசாயிகளோ குயவம் பண்றவங்களோ இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஒத்துழையாமை போராட்டத்துல ஒரு high class and middle class ரெண்டு பேரும் தான் உள்ளுக்குள்ள வந்திருப்பாங்க. லார்ஜ் ஸ்கேல் இந்தியா ஃபுல்லா நடந்திருக்கும். இது இந்தியா ஃபுல்லா சில அதாவது சில இடத்துல தவிர்த்துட்டு மற்ற எல்லா இடத்துலயும் நடந்திருக்கும். இது நடுவுல கைவிடப்பட்டிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா சௌரி சௌரா இன்சிடென்ட்னால கைவிடப்பட்டிருக்கும். காந்தியடிகளே இதை வந்து வேணாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்திருப்பாங்க. இருபத்தி ரெண்டு போலீஸ்காரங்க வந்து எரிஞ்சிருப்பாங்க. நான் வயலன்ஸ், அதாவது ஆஹ் என்ன சொல்ல, யாரையும் துன்புறுத்தாது வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு போராட்டம், அகிம்சை வழியில் நடக்க வேண்டிய போராட்டம். ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லா, அப்ப பாகிஸ்தான், இந்தியா, வங்கதேசம், அதாவது பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடு. அந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன இடத்துல நடந்ததுக்காக ஒரு இமாங்குண்டு ஒரு இம்மி அளவு இருக்கக்கூடிய இடத்துல நடந்ததுனால எல்லா இடத்துலயுமே நீங்க நிப்பாட்டுறது ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஈவன் காங்கிரஸ்குள்ளேயே சில பிரச்சனைகள் வந்துச்சு. ஸோ அதுக்கு அதுக்கு சில கான்சிக்வன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கலாம். ஓகே, இது வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம். சட்ட மறுப்பு இயக்கம் அப்படிங்கிறது நீ ஒரு சட்டம் கொண்டு வந்துட்ட, அந்த சட்டத்தை மறுத்து நான் செய்வேன். ஓகே, அது என்ன அப்படின்னு கேட்டா சில சில காலத்துக்கு முன்னாடி வந்து ஹெல்மெட் கட்டாயம்னு சொல்லும் போது மெட்ராஸ்ல ஒரு குறிப்பிட்ட உங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன ஹெல்மெட் போடுன்னு சொல்றது, ஆஹ் சட்டம் படிச்ச எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரேலி போனாங்க. ஆஹ் இது பெருமையானலாம் சொல்ல மாட்டேன், ஒரு பெரிய ரேலி மாதிரி போனாங்க. ரேலில எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பைக்ல ஹெல்மெட் போடாமலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ரேலி போனாங்க. ஓகே, சோ அது எப்படியோ அதே மாதிரிதான் உன் சட்டத்தை எதிர்த்து நான் வந்து ஒரு விஷயம் செய்வேன். உப்பு காய்ச்சக்கூடாது, உப்புக்கு வரி போடுவேன்னு சொல்றேன், நான் உப்பு காய்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு பேரோட ஆரம்பிச்ச ஒரு போராட்டம் தண்டி யாத்திரை. அது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு காட்டுத்தீ மாதிரி பரவுது. அதுவும் வந்து எப்படி அப்படின்னு கேட்டா முழு சுதந்திரம், பூர்ண ஸ்வராஜ். ஏன் அப்படின்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாடு நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரியில இருந்து இந்த ஆஹ் பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை வந்து சுதந்திர தினமா வச்சிருப்பாங்க. ஸோ இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு சுதந்திர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்ச போராட்டம். ஆனா என்சிஎம் வந்து பாத்தீங்கன்னா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வந்து முழு சுதந்திரம் கிடையாது, சுதந்திரம் வேணும், ஆனா டொமினியன் இருந்தா கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்க சட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுதான் சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட். ஸோ அப்போ வந்து நான் டாக்ஸ் கட்ட மாட்டேன், உப்பு வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுல குஜராத்ல போய் உப்பு எடுத்தாங்க. கேரளாவுல வந்து பாத்தீங்கன்னா கேளப்பன், தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி ஆஹ் வேதாரண்யத்துல போய் உப்பு எடுத்தாரு. இப்படி இந்தியா முழுக்க நடந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ், ஹிந்து எல்லாருமே வந்து ஹிந்து சபா, ஈவன் எல்லாருமே வந்து இதுக்குள்ள இருந்தாங்க. இது வந்து இந்தியா ஃபுல்லு முழுக்க மூளை முடுக்கு பாமரன் உட்பட பங்கெடுத்து கொண்ட ஒரு போராட்டம். இந்த போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எப்ப முடிவுக்கு வந்தது அப்படின்னு கேட்டா காந்தி இர்வின் உடன்படிக்கையோட முடிவுக்கு வந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. ஏன்னா அப்பதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வட்டமேஜை மாநாடு நடந்திருக்கும். ஆஹ் முதலாம் வச்ச வட்டமேஜை மாநாடு. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது மூன்றாவது thirty thirty one thirty two அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்கும். அந்த இடத்துல இந்த இது இந்த இது நடக்கும். ஓகேங்களா? சோ இந்த இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் மெயின்ஸ்ல எல்லாம் எழுதும் போது இது எப்ப நடந்துச்சு, நான் கோஆபரேஷன் போ மூவ்மெண்டா உங்களுக்கு செப்டம்பர் மாசம் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்து பிப்ரவரி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முடியுது.
அதுவே வந்து சட்ட மறுப்பு இயக்கம் சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஆரம்பிச்சு இர்வின் ஒப்பந்தம் முப்பத்தி ஒண்ணுல வைப்பாங்க, அப்ப முடியுது. ஓகேங்களா? சோ இந்த ரெண்டையுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட்னா என்னன்னு சொல்லிட்டேன், அண்ட் வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்னா என்னன்னு சொல்லிட்டேன். இந்த ரெண்டும் உங்களுக்கு மெயின்ஸ்ல கொஸ்டின் கேட்பாங்க. நான் சொன்ன இந்த ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ்ல வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. மெயின்ஸ்ல நீங்க இப்படி எழுதுனீங்கன்னா, நான் இப்ப சொன்ன மாதிரி ஒரு டேபிள் போட்டு எழுதினாலும் சரி, இல்ல பேராகிராஃபா எழுதினாலும் சரி, ஒரு குட் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நீங்க ரெண்டையுமே வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். அண்ட் ரெண்டுத்துக்குமே மாஸ் லீட் எடுத்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டா ஆப்வியஸ்லி காந்தியடிகள் தான். ஏன்னா ரெண்டுத்துக்குமே காந்தியடிகள் தான் ஒரு லீடா வந்து இருந்தாரு. ஸோ இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் அந்த ஒரு நிகழ்வும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மையமா இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டெக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் வருது, ரவுலட் சட்டம், அதே மாதிரி ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஸோ இதனை ஒட்டி இதுக்கு அடுத்து வந்தது. ஓகேங்களா? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய நோக்கமே வந்து லாகூர் மாநாடு, லாகூர் மாநாடை தொடர்ந்து முழு சுதந்திரம். ஓகே, முழு சுதந்திரம் அப்ப உன் சட்டத்தை நான் வந்து மதிக்க மாட்டேன், உன் சட்டத்தை உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு காசுனது. இது வந்து எல்லா இந்தியா ஃபுல்லா, யூ உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், பீகார் இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், தமிழ்நாடு இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஒரு ஒரு சாதாரண பாமரன் வந்து ஜாயின் பண்ணது. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல சி ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி, ஆஹ் கேரளாவுல கேளப்பன், மலபார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல கேளப்பன், ஆஹ் ஒடிசா, பீகார், அஸ்ஸாம், பெங்கால், இப்படி எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இதுல வந்து not only என்ன சொல்ல உப்பு மட்டும் இது பண்ணல, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மது விலக்கு, அப்புறம் லேண்ட் டாக்ஸ், எக்ஸஸ் டியூட்டி, இதையும் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணாங்க. அதே நேரத்துல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எலெக்ஷனை பாய்காட்டும் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே நடந்துச்சு இந்த சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட்ல. இப்ப சொல்லுங்க, ஒரு முழு ஒரு கதை மாதிரி உங்களுக்கு கிடைச்சிச்சா? ஓகே, இந்த கொஸ்டின் கேட்டவங்களுடைய பெயர் கூட எனக்கு தெரியாது. இந்த கொஸ்டின் வந்து ஜஸ்ட் அவங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் தான் இருக்கு. மற்றபடி நம்ம நம்ம பேட்ச்ல சேர்ந்துருக்காங்களோ என்னன்னு தெரியல. I think Pavithra நினைக்கிறேன் அவங்க பேரு. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா Karpathu ஐஏஎஸ் வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்றேன். ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய தகவல் தான் நான் படிச்சதை, Spectrum book as well as நம்ம புக்கு, நம்ம ஸ்கூல் புக்கு இதுல இருக்கிறத நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.